இன்றைய தினம் ஒரு அற்புதமான நாள். நம்முடைய அரிமா சங்கத்தை தொடங்கிய நிறுவனர் மெர்வின் ஜோன்ஸ் அவர்களுடைய பிறந்த நாள். நன்றாக நினைத்து பாருங்கள். பொங்கலுக்கு கட்டியம் கூறுவது போல, தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளுக்கு கட்டியம் கூறுவது போல, தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற சொல்லுக்கு தத்துவத்துக்கு ஏற்ப அதற்கு முன்னோடியாக நம்முடைய மெர்வின் ஜோன்ஸ் அவர்கள் பிறந்தார். அந்த நாள் தான் இன்று. அவருடைய நினைவை போற்றும் வகையில், அவருக்கு நன்றி செலுத்தும் வகையில் இன்றைய நாள் முதல் நாம் ஏற்கனவே சேவைகள் செய்கிறோம். அதைவிட கூடுதலாக இனிமேல் வீண் செலவுகளை தவிர்த்துவிட்டு, ஆடம்பரங்களை தவிர்த்துவிட்டு, சேவைகளில் ஒட்டுமொத்தமாக நம்மளுடைய கவனத்தை திருப்பி, சேவை செய்தோம் பாரீர், அதை சேர்ந்தே செய்வோம் வாரீர் என்ற நம்முடைய பெரும் மதிப்பிற்குரிய ஆளுநர் P M J F Lion S Suresh அவருடைய தத்துவத்துக்கு ஏற்ப தனியாளாக செய்வதை விட சேர்ந்து செய்தால் எதை ஒன்றாலும் சாதிக்க முடியும், எத்தனை சாதனைகள் வேணாலும் சாதிக்க முடியும், எப்படிப்பட்ட சாதனைகளையும் சேவைகளை செய்து சாதிக்க முடியும் என்பதை நிரூபித்து காட்டுவோம். இனி வரும் காலங்களில் அரிமா சங்கத்தை இன்னும் மேன்மேலும் உயர்த்தி காட்டுவோம். அரிமா சங்கம் உயர் உயர்வு அறிகிறது என்றால் மக்கள், நலிந்த மக்கள், ஏழை எளிய மக்கள் ஏற்றம் பெறப்போகிறார்கள் என்று அர்த்தம், என்று பொருள். ஆகவே ஏழை எளிய மக்களை ஏற்றம் பெற வைக்க, அதன் மூலமாக அவருடைய மனித வளத்தை பெருக்கிட, மனித சக்தியை பெருக்கிட, அதன் மூலமாக நாட்டின் பொருளாதாரத்தை பெருக்கிட. நாட்டின் பொருளாதாரம் வளர்ந்தால் நம்முடைய பொருளாதாரமும் வளரும் அல்லவா? ஆகவே எல்லாருடைய பொருளாதாரமும் வளர வேண்டுமென்றால், நலமும் வளமும் வருகிற தேவை என்றால், நம்மிடம் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்றால் இந்த சேவை என்பது சாதாரணதல்ல. நம்மையும் வாழ வைக்கும், நம்மை சேர்ந்தவர்களையும் வாழ வைக்கும், எல்லோருக்கும் ஒட்டுமொத்தமாக வாழ வைக்கும், சிறந்த முறையில் வாழ வாழ வைக்கும். ஆகவே தான் நம்முடைய மெர்வின் ஜோன்ஸ் அவர்களுடைய பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடுவோம். சேவைகள் செய்து தேவையானவர்களுக்கு சிறந்த சேவைகளை அவர்களுக்கு தேவையான நேரத்தில் தேவையான சேவையை அளித்து அவர்களுடைய மகிழ்ச்சியை கண்டு நாம் பெரும் மகிழ்ச்சி அடைவோம். நன்றி, வணக்கம். வாழ்க நலமுடன், வளர்க வளமுடன்.